அதிமுகவும் பாஜகவும் இணக்கமாக இல்லை அப்படின்னு சமீபத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவரான திரு thol thirumavalavan சொல்ல, இணக்கமா இல்லைன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு அப்படின்னு கடுமையான பதிலடி அட்டாக் பண்ணி பேசியிருந்தாரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி. இன்னொரு பக்கம் கம்யூனிஸ்ட் கட்சின்னு ஒண்ணு இருக்கா தமிழ்நாட்டுல, முகவரியே இல்லையே அப்படின்னு அவங்களையும் அட்டாக் பண்ண சீறி பாய்ந்த கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தோழர்கள், குறிப்பாக சிபிஐயுடைய மாநில செயலாளரான தோழர் முத்தரசன், கம்யூனிஸ்ட் கட்சி பற்றி பேச எடப்பாடிக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லை அப்படின்னு பதிலடியை அட்டாக் பண்ணியிருந்தாருங்க. இதெல்லாம் பார்த்த உடனே திமுக சைடில் குறிப்பாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஹாப்பியோ ஹாப்பி. என்னங்க அப்படின்னு பார்த்தா, ஏற்கனவே அதிமுக கூட்டணியை காமிச்சு காமிச்சு தான் இங்கே திமுக கூட்டணியில நாங்கள் கூட்டணியை வலுப்படுத்துறோம் அப்படின்னு அதிக தொகுதிகளை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க கூட்டணி கட்சிகள். இந்த நிலையில எடப்பாடி அவரு திமுக கூட்டணி கட்சிகளை அட்டாக் செஞ்சதால அவங்க அந்த பக்கம் போக வாய்ப்பு இல்லை, நம்ம கிட்டையும் கொடுக்குற தொகுதிகளை அவங்க வாங்கிக்குவாங்க, பிரிஞ்சு இன்னொரு பக்கம் போனாலும் அவங்களுக்கு தான் நட்டம். அதனால திமுகவுக்கு தான் ஃபேவர் பண்ணியிருக்காரு எடப்பாடி. அவங்கவுங்க எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக அமையுது அப்படிங்கிற மனநிலை மு க ஸ்டாலினுக்கு அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள்.